இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர், மறந்திடாதிருக்க நீ சிலுவையிலே அவர் மரித்து தொங்கிடும் காட்சி மனதில் நில்லாதோ. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை.
பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தவர்களாய் பின் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருவர் இயேசுவிடம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். நிலைவாழ்வு என்பதை இறப்பிற்கு பின் வருகின்ற மோட்ச வாழ்வு என்று புரிந்து கொள்வதை விட முழு மனித வாழ்வு என்று புரிந்து கொள்வது சரியானதாக இருக்கும். முழு மனித வாழ்வை அடைவதற்கு இரண்டு படிநிலைகள் இருப்பதை இன்றைய நற்செய்தியிலே இயேசு சுட்டிக்காட்டுகிறார். ஒன்று, கட்டுப்பாடற்ற வாழ்வில் இருந்து கட்டளைகளை கடைபிடிக்கும் வாழ்விற்கு கடந்து செல்லுதல். எப்படியும் வாழலாம் என்று எண்ணி மனம் போன போக்கின்படி வாழுகின்ற மனிதன் முழு மனிதனாக வாழ இயலாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற தெளிவான இலட்சியத்தோடு வாழ்வது முக்கியமானது. அதற்கு மனிதனுக்கு உதவுபவைதான் கட்டளைகளும் விதிகளும். எனவேதான் நிலைவாழ்வு பற்றி கேள்வி கேட்டவருக்கு இயேசு கட்டளைகளை கடைப்பிடி என்று பதில் சொன்னார். இரண்டாவது, கட்டளைகளில் இருந்து ஆன்மீகத்திற்கு கடந்து செல்லுதல். கட்டளைகளை கடைப்பிடிப்பது முழு மனித வாழ்வை நோக்கிய பயணத்திலே முதல் படிநிலை மட்டுமே, முழுமை நிலை அல்ல என்பதே இயேசு கற்றுத்தரும் அடுத்த பாடம். இளமை முதல் எல்லா கட்டளைகளையும் கடைப்பிடிப்பதாக சொன்னவரிடம் உமக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது என்ற இயேசுவின் வார்த்தைகள் இதை சுட்டி காண்பிக்கின்றன. அவரிடம் குறைவுபட்டது உண்மையான ஆன்மீக வாழ்வு. காரணம், உண்மையான ஆன்மீகம் மட்டுமே ஒரு மனிதன் தன்னிடம் உள்ளதையெல்லாம் பகிர்ந்து கொள்ள தூண்டுகிறது. இதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இயேசுவிடம் வந்த அந்த நபர் வருத்தத்தோடு செல்லுகிறார். ஏனெனில் அவருக்கு தன்னிடம் உள்ளவற்றை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ள மனமில்லை. அதன் மூலமாக நாம் கண்டுகொள்ளக்கூடிய விடயம், இந்த வாழ்க்கையிலே செல்வம் எவ்வாறெல்லாம் ஒரு மனிதனை கெடுத்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை சுட்டிக்காட்டுகிறது. செல்வமுடையவர்களும் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது கொள்கை அளவில் உண்மை என்றாலும் செயல்பாட்டு நிலையில் வைத்து பார்க்கும் போது செல்வம் ஒரு மனிதனை சுயநல வட்டத்திற்குள்ளே முடக்கி போட்டு விடுகிறது என்பதுதான் உண்மை. இந்த செய்தியைத்தான் இயேசு என்ற நற்செய்தியிலே எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறார். சிந்தித்தவர்களாக வாழ்வு பெற இறைவரம் பெற்ற மனிதர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அளவில்லா அன்பு, அதிசய அன்பு, ஆழமகலம் நீளம் எல்லை காணா அன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, களங்கமில்லா அன்பு, கருணை சேரன்பு, கல்வாரி மலை கண்ணீர் சொல்லிடும் அன்பு, இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ, மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை.